நல்லா வெயில் காயுது, சீக்கிரம் துணியெல்லாம் காய போட்டு எடுத்துடலாம். ம், எல்லா துணியும் காய வச்சாச்சு. இனி சமைக்கிற வேலை போய் பாப்போம்.
அம்மா வெளிய மழை பெய்யுதுமா.
ஆ, மழையா? ஐயோ, இப்பதான் துணியெல்லாம் காய வச்சுட்டு வந்தேன், அதுக்குள்ள மழை வந்துச்சு. பாட்டாளிஸ் போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ சரிம்மா. அப்பா எல்லாத்தையும் எடுத்தாச்சுமா.
என்ன மழை இது? துணி காய போடும் போது மழை வருது, துணி எடுத்துட்டு வானா மழை நின்னுடுது. இந்த மழையை நம்பவே முடியாது. வா போலாம். அப்பா, இந்த மழையை நம்பவே முடியாது. பேசாம துணியை நம்ம உள்ளே காய வச்சிடலாம்.
ஆமாமா. சரி, நம்ம கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம்.
டிவி எல்லாம் ஒண்ணும் பார்க்க தேவையில்லை, நாள் முழுக்க டிவி தானே பாக்குற, போய் படிப்போ.
சரி போய் படிக்கிறேன். எப்ப பார்த்தாலும் என்ன படி படின்னே சொல்லிட்டு இருக்கிறது.
டேய் டாலிசே, காலையில இருந்து நானும் படிச்சுட்டு தான்டா இருக்கேன்.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒழுங்கா உட்கார்ந்து படிக்கிறீங்க. நான் போய் கடையில காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
அக்கா அக்கா
அட சீபா, சொல்லு சீபா.
அக்கா, நம்ம ஏரியால ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க. நான் போறேன் துணி எடுக்க, நீங்க வரீங்களா?
அப்படியாம்மா, நீ போயிட்டே இரு, நான் பின்னாடியே வரேன்.
அண்ணா அண்ணா அம்மா வெளிய போயிட்டாங்க, வரியா? நம்ம ரெண்டு பேரும் வெளிய போய் மழையில விளையாடலாம், செம்ம ஜாலியா இருக்கும்.
ஐயோ நான் வரல, அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு பயங்கரமா அடிப்பாங்க.
பஜ்ஜி சாப்பிடுங்க பஜ்ஜி, இந்த மழைக்கு சூப்பரா இருக்கும். வாங்க வாங்க பஜ்ஜி சாப்பிடுங்க.
அட வெளிய பஜ்ஜி சத்தம் கேக்குது. அண்ணா வாடா, நம்ம ரெண்டு பேரும் வெளிய போய் பஜ்ஜி சாப்பிடலாம்.
ஐயோ நான் வரமாட்டேன்.
சரியான பயந்தாங்கோலி, நீ இங்க இரு, நான் போய் வெளிய பஜ்ஜி சாப்பிட்டு வரேன்.
பஜ்ஜி அங்கிள், பஜ்ஜி அங்கிள் நில்லுங்க.
ஆ சொல்லு தம்பி, உனக்கு என்ன வேணும்? பஜ்ஜா சமோசாவா?
அங்கிள் எனக்கு ரெண்டு பஜ்ஜி நல்லா கார சட்னியா வச்சுட்டாங்க.
ஆ தரேன் தம்பி. ஆ
எனக்கும் பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, என்ன பண்றது? சரி போய் சாப்பிடுவோம்.
என்னண்ணே நீயும் சாப்பிட வந்துட்ட?
என்ன அப்ப நீ மட்டும் தனியா சாப்பிடலான்னு பாத்தியா? அங்கிள் எனக்கு ஒரு மிளகா பஜ்ஜி கொடுங்க.
ஆ இதோ தரேன்பா. இந்தாப்பா நீ கேட்ட மிளகா பஜ்ஜி.
ஆ, மிளகா பஜ்ஜி செம்ம டேஸ்ட்.
ஆமா சரியா சொன்ன, மிளகா பஜ்ஜி செம்ம டேஸ்டா இருக்கு. நான் இன்னும் ரெண்டு மிளகா பஜ்ஜி சாப்பிட போறேன். அங்கிள் ரெண்டு மிளகா பஜ்ஜி தாங்க.
டேய் டாலிஷ், உனக்கு எதுல அவ்வளவு காசு?
ஆ, அதனால நான் பாக்கெட் மணி சேர்த்து வச்சு வாங்குறேன்.
என்ன இந்த மழை, ஒரு கடைக்கு போக விடுதா? ஐயோ.
ஐயோ அம்மா, நான் இங்க பஜ்ஜி சாப்பிடுறது அம்மா பார்த்தாங்கன்னா என்ன செம்மையா அடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கணும்.
தாலிஸ், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா
என்ன பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், மழை டைம்ல எல்லாம் வெளியில இருக்கிற பொருள் எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு.
அம்மா நான் வாங்கி சாப்பிடலாமா? அண்ணா தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான்.
அண்ணனா? எங்க உங்க அண்ணன்?
அண்ணானா இவ்வளவு நேரம் அவன் இங்க தானே இருந்தான், எங்க போனான்னு தெரியலையே. இருங்கம்மா நான் போய் அவன் எங்க போயிருக்கான்னு பாத்துட்டு வரேன். இவன் எங்க போய் ஒளிஞ்சா? இவனை நான் எங்கன்னு போய் தேடுவேன்? அண்ணா
டேய் டாலிஷே, அமைதியா இருடா. நான் இங்க இருக்கிறது அம்மாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அம்மா என்ன போட்டு திட்டுவாங்க.
ம்ஹும், நான் சொல்லுவேன், அம்மா அண்ணா இங்கதாம்மா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன நீ இங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கியா நீ?
அம்மா, நான் எதுவும் செய்யலம்மா. டாலிஷ் தாம்மா பஜ்ஜி சாப்பிடலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
சோம்பேறி பையில, அவன் சொன்னான்னு நீ வந்துட்டியா? வீட்டுக்கு வா, உனக்கு நான் சுட்டு தரேன் மிளகா பஜ்ஜி.
ஐயோ அம்மா.